இவர் ஜாழ்ப்பாணம் வந்தால் ஜாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு இதுவரைக்கும் முப்பது மில்லியன் பெருமதியான கட்டட ஒப்பந்தம் செக்யூட்டரிக்கு தெரியாமல் ஆர் எச்வரன் அவர்கள் இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன் ஜால் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் நியமிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் முறையீட்டு விதத்தில் நடந்து கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஆதாரங்களுடன் பல உண்மைகளை அம்பலப்படுத்தியுள்ளார் இதேவேளை அரசாங்கம் ஆரம்பித்துள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஜாழ்ப்பாணத்தில் நடக்காது என வடக்கு ஆளுநர் எழுதிய கடிதம் ஒன்றையும் ஆதாரமாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார் முக்கியமாக சொல்ல வேண்டும் எங்களுடைய வடக்கு மாநிலத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மான பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது எங்களுடைய இந்த அரசாங்கம் இதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டதென்று சொன்னால் ஊழல்கள் இளஞ்சங்கள் களவெடுப்பவர்களுக்கு எதிரானதென்று என்று இந்த அரசாங்கம் நல்லம் நல்ல விடயம் ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் இந்தாருங்கள் இந்த கடிதம் கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது ஆறு கண்டால் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பாராளுமன்ற மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்கள் மோசடிகள் ஈடுபாட்டி என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும் அதை நிறுத்தாவிடில் கிளீன் ஸ்ரீலங்கா அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க சிஎல் டபிள்யூஎன் கிளீன் ஸ்ரீலங்கா நடக்காத ஜாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம் நான் இதை டேபிள் பண்ணுகிறேன் ரெண்டாவது இதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே ஜிஏ இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோபாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு அதாவது வந்து முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு இப்படியான ஒரு அரசாங்கம் இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போவோம் என்று பார்ப்போம் திருப்பி பார்க்கிறேன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள் ஒழுக்காடு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சார்ட் பண்ணி இதை டேபிள் பண்ணி கன்சார்ட் பண்ணுகிறேன் நீங்க பார்க்கலாம் அது பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அந்த நேரம் ஸ்ரீவர்தன் அவர்கள் அடிச்சிருக்கிறார் கோபாய் டிஎஸ் செக்ரட்டரியட் பரவல் வந்து களவெடுத்ததுக்குரிய ஆதாரங்கள் முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது இவரை இடமாட்ட சொல்லி மறுபடியும் இந்த கடிதம் பதினாலாம் ஆண்டு கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் தொடர்பாக முல்லைத்தீவிலே இரண்டு காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை நடவடிக்கை எடுத்து விளக்குமாறு கூறப்பட்டிருக்கிறது அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு பகிரங்கப்படுத்துகிறேன் அதே நேரம் இருந்து களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே என்னென்றால் நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க வேணும் இந்த அரசாங்கம் இதை சொல்லி பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கண்டது என்றால் இந்த நாட்டிலே ஊழல் லஞ்சம் நடக்காத உங்களுக்கு தெளிவாக தெரியும் வைத்தியர் கிருஷ்ராந்தி தொடர்பாக பல விடியங்கள் கதை இருக்கிறேன் என்னிடம் அதுக்குரிய ஆதாரங்களும் இருக்கிறது அதையும் அனுப்பி இருக்கிறார்கள் இந்த சம்மந்தப்பட்ட வைத்தியர் கிருஷ்ணாந்தியும் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த இருவரும் வடக்கு மாநத்திலே பாரிய ஊடல்ல சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களிடமிருந்து நோயாளர்கள் என்ற பேரிலே பணம் வேங்க வேண்டப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆதாரங்கள் தவ்வி நாட்டு இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன

வடக்கு மாநிலத்திலே தெல்லிப்படை ஆதார வைத்தியசாலையிலே இதுவரைக்கும் முப்பது மில்லியன் பெருமதியான கட்டட ஒப்பந்தம் செக்ரட்டரிக்கு தெரியாமல் ஆடிஎச்எஸ் கேதீஸ்வரன் அவர்கள் செய்திருக்கார் அதுக்குரிய ஆதாரங்களை நான் டேபிள் பண்ணதற்கு விரும்புகிறேன் ஏனென்றால் இப்படியான பெரிய ஊழல்வாதிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு நாங்கள் வடமானத்தை அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லும் மிகவும் கவலையா இருக்கிறோம் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்